சரியான ஒருத்தர் கொடுத்தாரு. வார வாரம் பூ கொடுக்குற, பழம் கொடுக்குற, எல்லாம் அப்படித்தானேம்மா இருக்காங்க.
உலகம் ஒருபுறம் சென்று கொண்டிருக்க அருளே சிவமாய் சிவமே அருளாய் சிவனின் உருவாய் புவியில் பூத்தவனே, புவியிலிருப்போர் அங்குளிர திருப்பணியே உன் பணியாய் உன் தொழிலாய் ஏற்றவனே நெடுங்காலம் ஐயா.
அம்மா, முப்பெரும் சக்தியினுடைய அவதாரமே, மூலப்பொருளே, உயிரின் பரம்பொருளே, சர்வ உலகத்துக்கு அம்மா. இந்த உலகத்துக்கே ஆதிபராசக்தி நீதான், சர்வ உலகம் நீதான். சிவனும் பிரம்மனும் விஷ்ணுவும் கணபதியும் முருகனும் கையெடுத்து வணங்கிய அற்புதமான சக்தி மகாசக்தி பத்ரகாளி அம்மன் போற்றி. நவலிங்கமே போற்றி. அஷ்டபுஜ துர்காதேவியே போற்றி. மகாசக்தி பத்ரகாளி அம்மா போற்றி. துர்காதேவி அம்மா போற்றி. மகாலட்சுமியே போற்றி. ஓம் சக்தி. 1000 கோடி சக்தி கொண்ட பவர் பழம் இந்த பழம், எலுமிச்சை பழம். இதில் மயங்காதது, இது நடக்காதது ஒண்ணுமே இல்லை. இந்த பழம் சர்வகோடி வரத்தை கொடுக்கணும். எல்லாருடைய பிரார்த்தனை வெற்றியாகணும். நினைத்துக் கொண்டிருப்பவர்கள், பார்த்து கொண்டிருப்பவர்கள், வணங்கி கொண்டிருப்பவர்கள் அனைத்தும் வெற்றியாக ஒரு பாத திருவடி கமலத்தை பிரார்த்தனை செய்கிறேன். மகாமேரு, மகாமேருவினுடைய அம்சமே, மகாமேருவினுடைய அம்சமே முப்பெரும் சக்தி பத்ரகாளி அம்மா 1000 கோடி அருளை கொடுமா. அம்மா துர்காதேவி அருளை கொடுமா. அம்மா மகாலட்சுமி அருளை கொடுமா.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுமா. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுமா. ஒரு குடும்பத்தில் பெண் குழந்தை இல்லாதவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுமா. நோயால பாதிச்சவங்களை நோய் நிவர்த்தி செய்யுமா. கோர்ட் கேஸ் வழக்கு அனைத்து நிவர்த்தி பண்ணுமா. பொருளாதாரத்தில் சரிவு கண்டவர்கள் பிரம்மாண்டமான உன்னுடைய பக்தர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனா உருவாக்குமா. உன்னை நாடி வர்றவர்கள் கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மத்திய அமைச்சர், முதலமைச்சர், மத்திய கவர்னர், பிரதமர், துணை பிரதமர், அதிபர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி என்ன நினைக்கிறார்களோ அந்த பதவியை கொடு. எல்லாருக்கும் இந்த குங்கும அர்ச்சனை உன் சார்பிலே சமர்ப்பணம். சர்வகோடி சக்தியே போற்றி, நவசக்தியே போற்றி, சிவசக்தியே போற்றி, சூலசக்தியே போற்றி, காரிய சக்தியே போற்றி, ஜெய் சக்தி போற்றி. அப்படி அம்மா சரியான உத்தரவு கொடுத்தாய். வார வாரம் பூ கொடுக்குற, பழம் கொடுக்குற, எல்லாம் அப்படித்தானேம்மா இருக்காங்க.
அம்மா தாயே, ஓம் சக்தி.
ஒரு தெளிவான உத்தரவு கொடுமா. ஏழைங்கம்மா, என்கிட்ட வர்றவங்க பூரா ஏழை தாய், கூலிக்காரங்க. அவங்கள எப்பம்மா நீ கோடீஸ்வரன் ஆக்குவ? கருணை வைக்குமா. 1000 கோடி நன்றி தாய்.